நண்பர்களே, இங்கே பாருங்கள், வண்டியில் வந்து கீழே கிட்ட வந்து காமிங்க. இது ஃபுல்லாக இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சு போச்சு. அரிச்சு போய் சுத்தமாக இந்த சேஸ்லேருந்து வர்ற இடமே வந்து பார்த்தீங்கன்னா கோலாகி இது மாதிரி கட் ஆகிடுச்சிங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கால் வச்சு ஓட்ட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. சேஸே ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. இதை எப்படி இப்போ கரெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் நம்ம அண்ணன் கடைக்கு வந்திருக்கிறோம். ஆல்ரெடி எங்கள் ஒரு வண்டியை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் போவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ அண்ணா இப்போ இதை கட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணுறாங்க. இப்போ அந்த பைப் லைனை ஸ்ட்ரைட் பண்ணி இந்த இடத்துல இப்போ ஒரு பைப் வச்சு வெல்டிங் அடிச்சிருவாங்க. இப்போ அந்த கேப்பை மறுபடியும் ஃபில்லப் பண்ணி ஜாயின் பண்ணுறாங்க. வேற ஒரு வண்டி இப்போ வந்து வெல்டிங் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
30 ரூபா. இல்லைன்னா சாயந்தரம் வரப்போகணும். இல்லைன்னா சாயந்தரம் வரப்போகணுண்ணா.
இப்போ இது மாதிரி இதில் பட்டையை வச்சு பற்ற வச்சிடுறாரு அண்ணா. இப்போ இது மாதிரி ஹோல்ஸாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பட்டையை வச்சு அதை ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிடுறாங்க. அதை கூட கனெக்ட் பண்ணிட்டாருன்னா அது ஸ்ட்ராங் ஆகிடும். இப்படி வச்சு ஓட்டிக்க வேண்டியதுதான். இதை வந்து மழைக்காலங்களில் எல்லாரையும் கவனித்து கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுங்க. இல்லைன்னா அது மாதிரி ஹோல்ஸ் ஒன்றும் பெருசாக போச்சுன்னா நமக்கு எங்கேயா போகும்போது தெரியாத நேரங்களில் வண்டி ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாருமே கரெக்டாக இந்த கீழே இருக்கிற பகுதியும் அந்த போக்கையுமே செக் பண்ணிக்கோங்க. இதில் போக்குன்ற பாருங்க, சேஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் இது மாதிரி பிரச்சனை இருந்து தப்பிச்சுக்கலாம்.
அதையும் சேர்த்து சாப்பிடலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டுங்க.